தேசம் புகழும் அரசு செய்து வளர் திங்கள் உளை வளர் நம்பி மன்னா, திங்கள் அலங்காரமாகவே எந்தனை சென்றடையும் புகை ராஜமன்னா. முன்னோர் செய்த பெரும்படியோ நம் முதவர் செய்த தவக்குறையோ, பின்னாளில் நமக்கொரு பெண் குழந்தை இங்கு இல்லை என் செய்வேன் நம்பி மன்னா. பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று பிள்ளை செய்தார். இக்கணந்த நில்லொரு பெண் குழந்தை இங்கு இல்லை என் செய்வேன் ராஜமன்னா. சப்பர காவடி தோள் மீது வைத்து சாமி பழனிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கவும் சப்பரம் மருது பாருங்கம்மா. திங்கள் கண்ணி சடையோனே உயிர் தேமடு கொண்ட சுடையோனே, மங்கள கல்யாணி பார்வதி அம்மன் மகளொன்று வேண்டும் வரம் தருவார். அன்புள்ள வேடர் குலவதிய தாய் அவள் வழியொரு பெண் குழந்தை இன்பமுடன் அவர் கொஞ்ச நாளுக்குள்ளே விடுவர் என்றுதான் பரமர் சொன்னார். பரமர் வாக்கும் பொய்யாகத்தென்று வேடுவரசனம் அந்த பெண்ணும் ஐயே விரதங்கள் சீற்றும் கண்டு அவள் வழியொரு பெண் குழந்தை. தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே அண்ணா தானே நானே அண்ணானே தினம் தானே நானே நானே அண்ணா. தந்தை
தகுதிகளும்
தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணாம்.
காயும் கனிகளாம் அங்கே மிகவும் கவனம், அந்த கனகத்தில் குழந்தைகளை அழுகும் கவனம்.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணாம்.
குறவலாருடன் அங்கே குறவர் கூடினார். அந்த பூஜை நம்பி ராஜன் மக்கள் தானும் கூடினார்.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணாம்.
என்ன வரமுமே நீங்கள் வேண்டி வந்தீரே, அதை இந்த இடத்தில் இக்கணமே கூறும் மாதாவே.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணாம்.
ஏழு பேருமே எனக்கு ஆறு மக்களே, இங்கே பெண் குழந்தை வேண்டி தவம் புரிந்து வந்தனே.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணாம்.
சிந்தை அகிலதே அங்கே எந்த நகரமே, அங்கே காணலாக எடுத்தணைக்க குழந்தை வேண்டுமே.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணாம்.
நங்கை மோகினி அவள் ராஜன் பத்மினி, அவள் நாட்டமுடன் பெண் குழந்தைக்கு வாட்டமாகினாள்.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணாம்.
பாரு மன்னரே நாமல் மனதை கலரலாம், அந்த வள்ளி மாது குழந்தை தன்னை எடுத்து சேரலாம்.
லாஸ்ட் ஃபுல்லா போயிட்டுல. செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணாம்.
தன்னே நானம் தன்னே நானே நானம் தன்னே நான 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 நானே நானம்.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணாம்.
தாந்தை.
அகதிகளோ மன்னர்களே வள்ளி கிழங்கெடுக்க, அட வள்ளி கிழங்கெடுக்க, நம்ம வரிசையுடன் கிழங்கெடுக்க செல்வோமடா தம்பி.
நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்தாரொய்யாரம்மா கைய வீசி நடந்து வாங்கதன்னா, அட நடந்து வாங்க தம்பி, நம்ம ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோமடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்தார் சிங்கம் போலி வாழுகின்ற அடர்ந்த வனக்காடு, அட அடர்ந்த வனக்காடு, நம்ம காரணமாய் கிழங்கெடுத்து வருவோமடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்தார் மம்முட்டி தன்னை எடுங்களடா அண்ணா, அட எடுங்களடா தம்பி, நம்ம காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோம் அடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
கத்தாழ வேலி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம கலகலன்னு கிழங்கு வெட்டி வருவோம் அடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
சூரி முள்ள போறது தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம சுடுகாக கிழங்கு வெட்டி வருவோம் அடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
கத்தாழ வேலி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம கலகலன்னு கிழங்கு வெட்டி வருவோம் அடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
மானு ஒண்ணு வனதனிலே ஓடி வந்ததாலே, அட ஓடி வந்ததாலே, அந்த மாமுனிவர் சேர்ந்ததாலே பெண் குழந்தையாக.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
வள்ளி கோழி தனிலே மானு வந்து ஈன, புலி மானு வந்து ஈன, அந்த மகாதேவன் தன் அருளால் பெண் குழந்தை அழுக.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
என்ன சத்தம் என்ன சத்தம் பாருங்கடா அண்ணா, அட பாருங்கடா தம்பி, ஒரு இருள் வனத்தில் காரணம் போல் தெரியுதடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
அரண்யத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அண்ணா, அட அழுகுதடா தம்பி, நம்மளால எடுத்து வளர்த்திடுவோம் பாருங்கடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
பால் வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அண்ணா, அட அழுகுதடா தம்பி, நம்மளால எடுத்து பாங்காக வளர்த்திடுவோம் தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் நம் தானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் வள்ளி கோழி தனிலே எடுத்து வந்த குழந்தை அடை எடுத்து வந்த குழந்தை நம்ம வள்ளி என்று பெயர் விட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கள்ளியங்காட்டு கருப்பராயன் காளி தேவிதானோ அவ மாரி தேவிதானோ அந்த மலையாள பகவதியோ நாமறியோ அண்ணா.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் தன்னே நன்னும் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானே நன்னே நானா.
தந்தை
தகுதி நீர் நேர் விழிக்கும் மைதேட்டு தாலாட்டும் வாங்கி மகள் வார் வார் வார்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யாதாலாட்டுங்கைகளுக்கு தங்காவளையில் தந்தரித்து நேரிட்டு பட்டு விட்டு நேர் நேர் நேர்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யார் வாதசரம் தான் அணிந்து பலவேறும் கொண்டாடி கொண்டாடி தானே இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யார் வையகத்தோதான் கூடி வள்ளியன பேசூட்டி பேசூட்டி வாழ்த்துகின்ற நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யாரோ இரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தானே இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யாரைந்தாறு வயதாகி அந்த நிலை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தானே இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யார் பெரிய வள்ளியற்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசு புஷ்பவதியாகினார்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யார் சான்றோர்கள் கூடி குவளன் முடித்து சந்தோஷமாய் வாழுகின்ற நாள் நாள் நாள்.
செய்த தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யார் வள்ளி அழகுக்கும் பழகு குழந்தை மாறுக்கும் எவர்களும் மகிழ்ந்து பாடினார்.
செய்த தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யார் வள்ளியரும் தாய் தந்தை மார்களுடன் சந்தோஷமாய் வாழுகின்ற நாள் நாள் நாள்.
செய்த தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யார் நானே நானே நன்னாம் நானே நானே நன்னாம் நானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
தாம்
தை தகதிகதோம் திகதிகதோம்.
நானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யாதன்னாம் தன்னே நான்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யறாடுட்டி சீரையொருக்கி நாம் எல்லாரும் கண்டபடி வேலவரை தினம் துதித்தேன்.
செய்யாதன்னாம் தன்னே நான்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யறானத்திலே உறவர் தினை விதைக்க வந்தங்காலே துதித்து மாம்படித்தார்.
செய்யாதன்னாம் தன்னே நான்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்ய சொல்லறிய நல்ல தினமாம் அதிலே சுக்கிரவாரம் சோமனோசம் சன்ன நேரமாம்.
செய்யாதன்னாம் தன்னே நான்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்ய எடுத்த வேலை தண்ணீரே சிரசில் வைத்து வெள்ளம் மிதவும் இடம் மாறி வைய.
செய்யாதன்னாம் தன்னே நான்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்ய செந்திலாய்த்தால் அதான் விதைக்க வளமுடனே மாறி வைத்து வயிறு முளைக்க.
செய்யாதன்னாம் தன்னே நான்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்ய பெயர் வளர்ந்து மனை வேலைத்து அழைக்கின்றதை வந்தினாரே மாமையில் வந்தாய்க்க கண்டு.
செய்யாதன்னாம் தன்னே நான்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்ய வரம் புடைய அன்னதாருந்தான் அவைகளுக்கு நகரி குளிக்குவான் தான் உன்னிட்டார்.
செய்யாதன்னாம் தன்னே நான்னாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
வாசல்ல ஒளியா இருக்க அவிச்சருவ வரவேணும் தான் எடுத்த பெரியருவார்.
தயார் அண்ணா தன்னே நான் நாம் ஒரு நான் நாம் தான் அண்ணே நானே அண்ணே நானே அண்ணா.
செய்யர் போட்டு ஆத்திரத்திலே அவேட்டையாடி கொண்டு நடந்தே குறவர் வதியை தேடி.
தயார் அண்ணா தன்னே நான் நாம் ஒரு நான் நாம் தான் அண்ணே நானே அண்ணே நானே அண்ணா.
செய்யர்வாழ நகரங்கள் வதியாம் வந்து ரெண்டு மாதா பிதாக்களுக்கும் மேல சொல்வார்.
தயார் அண்ணா தன்னே நான் நாம் ஒரு நான் நாம் தான் அண்ணே நானே அண்ணே நானே அண்ணா.
செய்யர் உள்ள சென்றினைக்கு தான் காவல் செய்ய வள்ளி என்னும் தங்கையாரை அனுப்பும் என்றார்.
தயார் அண்ணா தன்னே நான் நாம் ஒரு நான் நாம் தான் அண்ணே நானே அண்ணே நானே அண்ணா.
செய்யறண்ணாம் தன்னேராம் நாம் தானே நானே நானே
தயார் அண்ணா தன்னே நான் நாம் ஒரு நான் நாம் தான் அண்ணே நானே அண்ணே நானே அண்ணா.
தந்தை
நானா தந்தானே நானே நானா.
செய்யறானம் நேரானம் நேரானா தனம் தானம் நேரானம் நேரானா தனம் தானம் நன்னே நானம் நன்னே நானம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேரானா தனம் தானம் நேரானம் நேரானா.
தயார் செந்தினை பொட்டிகை எடுத்தோம், அங்கு செந்தூர் வேலவாதம் பணிந்தோம், அங்கு சில வேற வளனோ நகரையோரமாயமாக செந்தினை பொட்டிகை எடுத்தோம், அங்கு செந்தூர் வேலவாதம் பணிந்தோம்.
செய்யாதானம் நேரானம் நேரானா தனம் தானம் நேரானம் நேரானா தனம் தானம் நன்னே நானம் நன்னே நானம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேரானா தனம் தானம் நேரானம் நேரானா.
ஜாதகர் சொல்லவில் அறிந்தோம், அங்கு சுக்கிரவாரம் என தெரிந்தோம், அந்த சந்திரனே சூரியனே தானுதையோ மான கன்னிமோலகம் பார்த்து குறவர் உனிதமாய் திணை விதைத்தார்.
செய்யாதானம் நேரானம் நேரானா தனம் தானம் நேரானம் நேரானா தனம் தானம் நன்னே நானம் நன்னே நானம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேரானா தனம் தானம் நேரானம் நேரானா.
பாகமாக வைத்தது மினுங்கள் அந்த பச்சை மிருகங்கள் அழிக்க அந்த வன்றி நரி நாய் நரிகள் நின்றதினை கொய்திடவே இடரெல்லாம் ஒன்று கூடி நல்ல வேட்டையை விட்டு விரட்டு.
செய்யாதானம் நேரானம் நேரானா தனம் தானம் நேரானம் நேரானா தனம் தானம் நன்னே நானம் நன்னே நானம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேரானா தனம் தானம் நேரானம் நேரானா.
வேட்டை வேட்டை என்று கூறி அங்கு விருதுகள் பலரும் பேசி அந்த விரிகொம்பு மான்கடம்பு வறுமையிலும் ஒருமையிலும் வேடர் மிரட்டியே ஓட்டி அந்த வில்லும் பொங்கை நதி நாட்டு.
செய்யாதானம் நேரானம் நேரானா தனம் தானம் நேரானம் நேரானா தனம் தானம் நன்னே நானம்
ஐ காட்டில் வேட்டையாடி சலித்தோம் அந்த பாட்டையும் சின்னூருக்கு போவோம். அந்த தார்குழலால் தாயாரிடம் பேர் பெறவே சீர் பெறவே காரியமாக எடுத்துரைப்போம். நல்ல தாயாரிடம் எடுத்து சொல்வோம். செய்யார் தானே நானே நானா தானே நானே நானா தானம் நன்னே நான் நன்னே நான் நன்னே நானே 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 நானா தானே நானே நானா. ராம்தாயே.